Hi friends, welcome to Learn with DD. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, மரபுத்தொடர் அகரவரிசையில் பேஜ் நம்பர் 8 தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி 7 பேஜஸ் நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இது 8வது பேஜ். இதுலேருந்து கண்டிப்பாக வந்துட்டு குரூப் 2வில் கேட்கறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஸோ நான் இதை வந்து பிளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணிடுறேன். இதை கண்டினியூஸாக ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக இதுலேருந்து கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அங்கே இந்த பேஜில் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, கரை கண்டவன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கரை கண்டவன் அப்படின்னா என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா, நன்கு பழகி அறிந்தவன். ஒரு விஷயத்தை நல்லா கரைச்சி குடிச்சவனை தான் வந்து கரை கண்டவன். அந்த விஷயத்துல வந்து அவரை வந்து எப்படி சொல்றது, அவர் அடிச்சுக்க ஆள் இல்லை அப்படின்றவங்கள தான் வந்து கரை கண்டவன் அப்படின்னு சொல்லுவாங்க. நன்கு பழகி அறிந்தவனை தான் வந்து கரை கண்டவன் சொல்லுவாங்க. கரைத்து குடித்தல் அப்படின்னா முற்ற கற்றறிதல். ஸோ ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரே மீனிங் தான். முற்ற கற்றறிதல், கற்றறிதல். ஸோ கரைத்து குடித்தல் அப்படின்னா முற்ற கற்றறிதல். எல்லாத்தையுமே வந்து தருவா படிச்சிருது. நம்ம பேச்சு வழக்கிலே யூஸ் பண்ணியிருப்போம். ஒரு விஷயத்த நல்லா தருவா படிச்சிட்டாங்கன்னா கரைச்சி குடிச்சிட்டு அப்படின்னு சொல்றது நம்ம அஸ் யூஷுவல் நம்ம யூஸ் பண்ற வேர்ட் தான். ஸோ ரெண்டு வேர்டும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கு. கரை கண்டவன்னாலும் கரைத்து குடித்தல்னாலும் ஒரு விஷயத்துல வந்து ஸ்ட்ராங்கா இருக்கிறது. அடுத்து கரைக்கலை பாடம், கடைதலை பாடம், தலைகீழாக பாடம் பண்ணுகை. ஸோ ரெண்டுக்குமே ஒரே மீனிங் தான். கரைத்தலை பாடம், கடைதலை பாடம் ரெண்டுமே வந்து தலைகீழா பாடம் மனப்பாடம் பண்றதை வந்து இந்த மாதிரி சொல்றாங்க. கரைப்படுதல் அப்படின்னா கரை சேர்தல், உய்வடைதல், சேர வேண்டிய இடம் சேர்தல். ஸோ கரைப்படுதல் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு 3 பொருள் இருக்கு. கரை சேர்தல், உய்வடைதல், சேர வேண்டிய இடம் சேர்தல். அடுத்தது கரை புரளுதல் அப்படின்னா மிகுதல். வெள்ளம் வந்து கரை புரண்டு போகுது அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ மிகுதல், அதிகமா போறது, அதை வந்து கரை புரளுதல் அப்படின்னு சொல்றாங்க. கலகலப்பு அப்படின்னா ஒளிக்கை, கலந்து பழகுகை, உற்சாகமுடைமை, உற்சாகமா இருக்கிறத வந்து கலகலப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது கல்லில் நார் உரித்தல் அப்படின்னா இல்லாத பொருளை பெற முயலுதல். இல்லாத ஒரு பொருளை வந்து அதை நம்ம பெறணும் அப்படின்னு முயற்சி பண்றதுக்கு பேரு கல்லில் நார் உரித்தல், நடக்காத ஒரு செயல். அடுத்து கவைக்கு உதவாத அப்படின்னா பயனற்ற, கவைக்கு உதவாத பயனற்ற. கழித்து கட்டுதல் அப்படின்னா இகழ்ந்து ஒதுக்குதல், போக்கு சொல்லி நெகிழ விடுதல், போக்கு சொல்லி நெகிழ விடுதல், அதாவது ஒதுக்கி தள்ளுறதுக்கு பேரு கழித்து கட்டுதல். அடுத்து கழுத்தறுத்தல் அப்படின்னா பெருந்துன்பத்துக்கு உள்ளாக்குதல். கழுத்தறுத்தல் அப்படின்னு கூட இருந்தே கழுத்தறுத்துட்டு அப்படின்ட்டு நம்ம பேச்சு வழக்குல யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ கழுத்தறுத்தல் அப்படின்னா பெருந்துன்பத்துக்கு உள்ளாக்குதல். அடுத்து கழுத்திற் கட்டுதல் அப்படின்னா வற்புறுத்தி பொறுப்பாளியாக்குதல். அதாவது அந்த பொருள் வந்து டேமேஜ் ஆனதா இருக்கும், அதை நம்ம கழுத்துல கட்டுறது, நம்ம தலையில கட்டிட்டோம் அப்படின்ட்டு இதை வந்து தேவையில்லாம என் தலையில கட்டிட்டேன் அப்படின்றத நம்ம பேச்சு வழக்குல யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ கழுத்தில் கட்டுதல்னா வற்புறுத்தி பொறுப்பாளி, அந்த பொருளுக்கு உடமையாளியா ஆக்குறதுக்கு பேரு கழுத்திற் கட்டுதல். அடுத்து கழுத்து கொடுத்தல் அப்படின்னா தன் வருத்தம் பாராமல் பிறர் காரியத்தை தான் ஏற்று நிற்கிறது, வாழ்க்கைப்படுதல். ஸோ கழுத்து கொடுத்தல் அப்படின்னா தன்னோட வருத்தத்தை பார்க்காம பிறர் காரியத்தை ஏத்துக்கிட்டு பண்றது, அது ஒரு மீனிங். இன்னொன்னு வந்து வாழ்க்கைப்படுதல், வாக்கப்படுதல், நம்ம பேச்சு வழக்குல யூஸ் பண்ணியிருப்போம். வாக்கப்படு கல்யாணம் பண்றதை கழுத்து கொடுத்தல் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்னு ஆல்ரெடி நம்மளே ஒரு கஷ்டத்துல இருப்போம், அதை யோசிக்காம பிறர் காரியத்தை ஏத்துக்கிறதுக்கு பேரு கழுத்து கொடுத்தல். களை வாங்குதல் அப்படின்னா அழகு குறைதல், களை வாங்குதல் அப்படின்னா அழகு வந்து குறைஞ்சு போறது. கல்லேடு விடுதல் அப்படின்னா அரைகுறையாக வேலை செய்தல், கல்லேடு விடுதல் அரைகுறையாக வேலை செய்தல். ஸோ டிஃப்ரெண்டா இருக்கிறதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. கரந்த மேனியாய் அப்படின்னா வேறு கலப்பின்றி சுத்தமாக இருக்கிறது. அடுத்தது கற்போடுதல் அப்படின்னா காரியத்தை கெடுத்தல், காரியத்துல கல்லை போட்டுறது. கண்ணங்கரி அப்படின்னா மிக கருமையான.
காக்கான் போக்கான் அப்படின்னா ஊர் பெயர் தெரியாதவன், அவனை வந்து காக்கான் போக்கான் அப்படின்னு சொல்றாங்க. காட்டி கொடுத்தல் அப்படின்னா கற்றுக் கொடுத்தல், தன் பக்கத்தானே எதிரியின் வயமாக்குதல், காட்டி கொடுக்கறது. ஸோ கற்றுக் கொடுக்கறதுக்கு பேரும் காட்டி கொடுத்தல் தான். இன்னொன்று தன் பக்கத்தானே எதிரியின் வயமாக்குதல், தனக்கு கூட இருந்தே வந்து காட்டி கொடுக்கறது. ஸோ அவ்வளவுதான். அடுத்தது பார்க்கலாம். ஸோ இந்த வேர்டு பாருங்க, கொஞ்சம் இதை ரீட் பண்றப்பவே கொஞ்சம் சிரிப்பாக தான் வருது. காதரை கூதரை அப்படின்னா ஒழுக்கங்கெட்டவள். ஸோ கூதரை நம்ம வந்து நம்மளாம் சாதாரணமாக யூஸ் பண்ற வேர்ட்ஸ், ஆனால் அதுக்கும் ஒரு அர்த்தம் இருந்திருக்கு தமிழ்ல பாருங்க. ஸோ காதரை கூதரை அப்படின்னா ஒழுக்கம் கெட்டவள். காது குத்துதல் அப்படின்னா வஞ்சித்தல், காது குத்துதல் அப்படின்னா வஞ்சித்தல். காரிய பைத்தியம் அப்படின்னா பயன் கருதி பித்தன் போல் நடப்பது. காரிய பைத்தியம், ஏதாவது ஒரு காரியம் ஆகணும்னா லூசு மாதிரி நடிக்கிறது. காலங்கண்டவர் அப்படின்னா வயதிலும் அனுபவத்திலும் முதிர்ந்தவர், ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்கள காலங்கண்டவர் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பாருங்க, காலமல்லா காலம் அப்படின்னா அகாலம், அதாவது கெட்ட காலம். கேள்விப்பட்டிருப்போம், அகால மரணம் அடைந்தார் அப்படின்றதெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அகாலம் அப்படின்னா கெட்ட காலம், தீய காலம். காலில் விழுதல் அப்படின்னா மன்னிப்பு கேட்டல், அது நமக்கே தெரியும். காலோடி கையோடி அப்படின்னா தொழிலற்று திருபவன். காலோடி கையோடி அப்படின்னா தொழில் இல்லாம இருக்கிறவன். கார்பாறு அப்படின்னா கவனிப்பு, காருபாறு. ஸோ டிஃப்ரெண்டா இருக்கிறதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. கார்பாறு கவனிப்பு. காற்றாய் பறத்தல் அப்படின்னா விரைவா இருக்கிறது, சுறுசுறுப்பா இருக்கிறதுக்கு பேர் தான் காற்றாய் பறத்தல். கிடுகிடாய்த்தல் அப்படின்னா நடுநடுங்குதல். கிடுகிடாய்த்தல் கிடுகிடுன்னு நடுங்குறாங்கன்ற நம்ம பேச்சு வழக்கில் யூஸ் பண்றது தான். ஸோ கிடுகிடாய்தல் அப்படின்னா நடுநடுங்குதல். கிடுகிடுத்தல் அப்படின்னா பல்லோடு பல் கொட்டுதல், அதுவும் நடுக்கத்துல பல்லோட பல் கொட்டுறது வந்து அதுவும் நடுக்கத்துல தான் நடக்கும். ஸோ கிடுகிடுதல் அப்படின்னா பல்லோடு பல் கொட்டுதல். கிடை சரக்கு அப்படின்னா நாட்பட்ட சரக்கு, ரொம்ப நாளா கிடந்த சரக்கு தான் வந்து கிடை சரக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்ட முட்டை அப்படின்னா ஏறக்குறைய, கிட்ட முட்டை கிட்டத்தட்ட இதெல்லாமே ஏறக்குறைய. கிளப்பி விடுதல் அப்படின்னா தூண்டி விடுதல், நீக்குதல். அடுத்து கிள்ளி காட்டுதல் அப்படின்னா குறிப்பு காட்டுதல், கிள்ளி காட்டுதல் குறிப்பு காட்டுதல். கிள்ளுக்கீரை அப்படின்னா மிகவும் எளியது, அதாவது ரொம்ப சீப்பா நினைக்கிறது கிள்ளுக்கீரை. அடுத்தது பாருங்க, கிள்ளும் கிளியுமாய் அப்படின்னா பயனற்றதாய், கிள்ளும் கிளியுமாய் அப்படின்னா பயனற்றதாய். கிறுகிறுத்தல் அப்படின்னா மயக்கமாகிறது, தடுமாறுது, இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சதுதான். கீழ் கீழாய் அப்படின்னா சந்து சந்தாய், கீழ் கீழாய் அப்படின்னா சந்து சந்தாய். கீழ் நோக்குதல் அப்படின்னா தாழ்ந்த நிலைக்கு போறதுக்கு பேர் தான் வந்து கீழ் நோக்குதல். குடிமுழுகி போதல் அப்படின்னா முற்றும் அழிந்து போறது. குடுகுடுப்பு அப்படின்னா பரபரப்பு, குடுகுடுப்பு பரபரப்பு. குட்டிச்சுவர் அப்படின்னா பழுது பால்மனை, பாலான ஒரு சுவர், பாலான ஒரு வீடை தான் குட்டிச்சுவர் அப்படின்னு சொல்லுவாங்க. குண்டக்க மண்டக்கம் சுருண்டு கிடக்கும் நிலை, குண்டக்க மண்டக்கம் அப்படின்னா சுருண்டு கிடக்கிற நிலைக்கு பேர் தான் குண்டக்க மண்டக்கம். ஸோ இந்த பேஜ்ல இவ்வளவுதான் இருக்கு. ஆல்ரெடி ஒரு 7 பேஜ் பார்த்துருக்கோம், இதையும் சேர்த்து பார்த்துக்கோங்க. இன்னும் வந்து ஒரு 20 பேஜஸ்க்கு மேல இருக்கு. ஸோ கண்டிப்பா இதுல இருந்து குரூப் 2க்கு வரதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோல பார்ப்போம். டாடா பை.